பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோங்க. இன்னைக்கு இதுவரையிலும் யாரும் செய்யாத, புரியுதுங்களா, aloe vera oil and bio enzyme soap நம்ம எப்படி செய்யறோம், செஞ்சு நம்ம நேருக்கு எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு விரிவா பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரியான கற்றாழையில தான் நாங்க ஆலுவேரா என்சைம் செஞ்சிருக்கிறோங்க, ஆலுவேரா ஆயில் செஞ்சிருக்கிறோம். புரியுதுங்களா? இதை வச்சு நம்ம சோப்பு செய்ய போறோங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறத இந்த மாதிரி ஒன் பை ஒன்னா எல்லாமே எடுத்து டேபிள்ல வைக்கணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியங்க. நம்ம அஞ்சு கிலோ ஆயிலை பயன்படுத்தி கத்தாழை சோப்பு பண்ண போறோங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத எடுத்து வச்சிருக்கிறோங்க, விரிவா பார்க்கலாங்க. பாருங்க, தேங்காய் எண்ணெய், முதல் தரமான தேங்காய் எண்ணெய்ங்க. அடுத்தது பசு வெண்ணெய். அதுக்கு அடுத்தது பாருங்க, உணவுக்கு பயன்படுத்துற விளக்கெண்ணெய்ங்க. அடுத்தது கத்தாழையை பயன்படுத்தி சூரிய புடம் போட்டு எடுத்திருக்கிற கத்தாழை ஆயிலுங்க. பாருங்க, கலருக்காக என்ன பண்ணிருக்கிறோம், நம்ம மூலிகை ஆயில் சேர்த்திருக்கிறோங்க. அதுக்கு அடுத்ததுங்க, கத்தாழையை வச்சு நம்ம பயோ என்சைம் பண்ணியிருக்கிறோங்க. முதல் முதல்ல கத்தாழை ஆயில் அண்ட் பயோ என்சைமை பயன்படுத்தி சோப்பு செய்யறது நம்ம தாங்க பண்ணியிருக்கிறோம். அது உங்களுக்கு நாங்க தர்றோம். அடுத்தது பாருங்க, வாசனை திரவியத்துக்காக வாசனை திரவியம் சிந்தட்டிக் பர்ஃபியூம்ங்க. இதாடி சொல்லியிருக்கிற அளவுகள் பிரகாரமே நம்ம சோப்பு செய்ய போறோங்க. அது என்னென்ன பண்ணணுங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாங்க. தேவையான பொருள்ல முதல்ல வந்து தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெயோட நம்ம வெண்ணெயை, பசு வெண்ணெயை நம்ம கலந்துக்கணுங்க. அதுக்கு அடுத்தார் போலங்க விளக்கெண்ணெய்ங்க, விளக்கெண்ணெய் ஒன்றா சேர்க்கணுங்க. அதுக்கு அடுத்தார் போலங்க நம்ம ஆலோவேரா ஆயில் பண்ணியிருக்கிறோங்க, சூரிய புடம் போட்டு பண்ணதுங்க. அதுக்கு அடுத்தார் போலங்க இங்க பாருங்க, கலர் வரணும் இல்லைங்க. கத்தாழையில வச்சு பண்ணணும்னா வந்துங்க கலர் வராது. ஆனா அந்த கலருக்காக நம்ம வந்து மூலிகை ஆயில் நம்ம சேர்த்துருக்குறோங்க, அதை இதோட சேர்த்துக்கணுங்க. இதுதாங்க இருக்கிறதுலே முக்கியங்க, கத்தாழை பயோ என்சைம்ங்க. பாருங்க, அஞ்சு கிலோவுக்கு உண்டான பயோ என்சைம் எடுத்து வச்சிருக்கிறோம். அதுவும் இதோட சேர்த்துருங்க, ஆயிலோட சேர்க்கணும், அதுதான் முக்கியம். அடுத்தது பாருங்க, நம்ம லை, இந்த லைல வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்கிறோங்க. கேஸ்டிக் சோடாவும் ஆர்ஓ வாட்டரும் கலந்து நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கிறோம். அதையும் தனியாக வச்சுக்கணுங்க. அதுக்கு பிறகுதான் நம்ம எப்படி ஊத்துறோங்கிறது பாருங்க. எல்லாரும் சொல்றாங்க கையில கலந்தா எங்களுக்கு கை வலிக்குது, கை வலிக்குதுங்கிறாங்க. இந்த குச்சோட நிலைமையை பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த குச்சே தேஞ்சி இருக்குதுன்னா நாங்க எந்த அளவுக்கு கையில சுத்துறோம் அப்படிங்கிறத பாத்துக்குங்க. ஒரு கிலோவா இருந்தாலும் சரிங்க, பத்து கிலோவா இருந்தாலும் சரிங்க, அஞ்சு கிலோவா இருந்தாலும் சரிங்க, நாங்க இந்த குச்சை தாங்க பயன்படுத்துறோம். அதுக்காக தான் உங்களுக்கு காமிக்கிறோங்க நாங்க. இப்பங்க நம்ம வெண்ணெயை வந்து நிறைய பேர் உருக்கி ஊத்துறாங்க. அந்த உருக்கி ஊத்துற வேலையை செய்யக்கூடாதுங்க. ஏன்னா வெண்ணெய் வந்து இந்த ஆயிலோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கு மட்டும்தாங்க பிளெண்டரை யூஸ் பண்ணணும். இங்க பாருங்க, அந்த வெண்ணெய் வந்து நல்லா கரையிறது நல்லா பாருங்க, நீங்களே பாருங்க. இங்க பாருங்க நேயர்களே, இப்ப நல்லா அருமையா எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மட்டும்தான் பிளெண்டரை யூஸ் பண்ணணுங்க. இருந்தாலும் நம்ம ஒரு தடவை வடிகட்டிக்கணுங்க.
இந்த பாருங்க நேயர்களே, இப்ப இருந்தாலும் வடிகட்டினாலும் அதுல லேசா ஏதாவது ஒரு பார்ட்டிகல் இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம சேஃபர் சைடா வடிகட்டிக்கணும், சரிங்களா? அதுக்கு அடுத்தாற் போல பாருங்க, நம்ம இந்த கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸுங்க இந்த மாதிரி தான் ரொட்டேட் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியங்க. நம்ம அளவுகளில் சொல்லியிருக்கிறபடிங்க நம்ம அஞ்சு கிலோவுக்கு உண்டான லைவ் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிருக்கிறோங்க. அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம மெலிசா ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசா ஊற்றிக்கிட்டே வாங்க. ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ் இந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அரிசி மாவு பதம்னு சொல்றோம்ல, அந்த பதத்துக்கு வந்துருங்க. முதல்ல என்ன கலர்ல இருந்தது, இப்ப என்ன கலர், லை ஊத்த ஊத்த என்ன கலர் மாறுதுன்னு நீங்களே பாருங்களேன். இதுதான் வந்து அதனுடைய ரியாக்ஷன் சொல்றதுங்க. பாருங்க நேயர்களே, இப்ப முதல்ல என்ன கலர் இருந்தது, இப்ப என்ன கலர் மாறி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இப்ப நம்ம தேவையான அளவுக்கு எல்லாமே கலந்து ஊத்தியாச்சு, பண்ணியாச்சு, செட்டிங் டைம் வந்துருச்சு. இப்ப நம்ம பர்ஃப்யூம் ஊத்த போறோங்க. பர்ஃப்யூம் வந்துங்க எந்த அளவுக்கு இருந்ததுனாலும் மிக மெலிசா ஊத்தணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, சோப்பு நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. இப்ப இந்த மோல்டர்ல ஊத்திடலாங்க. பாருங்க, நல்லா செட்டிங் டைம் வந்துருச்சு, நம்ம சோப்பு ஊத்தலாங்க. நேர்களே, இப்ப பாருங்க, நம்ம aloe vera oil and bio என்சைமை பயன்படுத்தி மிக அற்புதமா சோப்பு செஞ்சிருக்கிறேங்க. சரிங்க, இது போல நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுக்க இருக்கிறோங்க. அதனால நீங்க நம்மளுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.